சுவிஸ் தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகம் நடத்தும் 2025ஆம் ஆண்டிற்கான மறையறிவு போட்டிகள். அன்பான பெற்றோர்களே, மறையாசிரியர்களே, பிள்ளைகளே, இறை இயேசுவின் இனிய நாமத்தில் நல்வாழ்த்துக்கள் கூறி நிற்கின்றோம். வருடா வருடம் சுவிஸ் தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகம் நடத்தும் மறையறிவு போட்டி 2025 வழியாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்வு கொள்கின்றோம். இப்போட்டியானது சுவிஸ் தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகத்தின் இயக்குனர் அருட்பணி யூட்ஸ் முரளிதரன் அடிகளாரின் வழிகாட்டலிலும் மத்திய குழுவின் ஒழுங்கமைப்பிலும் இப்போட்டியானது இடம்பெறவுள்ளது என்பதனை தங்களுக்கு அறிய தருகின்றோம். கடந்த பல ஆண்டுகளாக பிள்ளைகளை மறையறிவு போட்டிகளுக்காக பொறுப்புணர்வுடனும் மிகுந்த சிரமத்துடனும் நல் ஆர்வத்தோடும் பயிற்றுவித்து வருகின்ற பெற்றோராகிய உங்கள் அனைவருக்கும் தமிழ் கத்தோலிக்க ஊடகம் சார்பான நன்றிகளையும் பாராட்டுக்களையும் சுபங்களையும் தெரிவித்து நிற்கின்றோம். அத்தோடு இவ்வாண்டிற்கான மறையறிவு போட்டிகளிலும் அதே ஆர்வத்துடனும் ஊக்கத்துடனும் பிள்ளைகளை இவ்மறையறிவு போட்டியில் பங்கேற்பதை ஊக்குவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மாணவர்களின் ஆன்மீக அறிவு வளத்தை மேம்படுத்தும் நோக்குடன் நடத்தப்படும் இப்போட்டிகளின் முடிவுகள் அனைத்தும் நடுவர்களின் இறுதி தீர்மானமாக அமையும் என்பதனையும் அனைவருக்கும் தெரிவித்து நிற்கின்றோம். எனவே அன்பான பெற்றோர்களே, போட்டிகள் அனைத்தும் இம்மாதம் 18ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை காலை 8:30 மணிக்கு ஒல்ட்ரனில் நடைபெறும் என்பதனை அறிய தருவதோடு பிள்ளைகளை நேர காலத்திற்கு உரிய இடத்திற்கு அழைத்து வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.